அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிதீவிர கனமழை பெய்ததாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு அதி கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு புயல் எச்சரிக்கை பற்றியும் கனமழை பெய்துள்ள மாவட்டங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் இந்த ஆண்டு கொஞ்சம் முன்னதாகவே தொடங்கிய நிலையில் அக்டோபர் மாதம் இறுதியில் பெரிய அளவில் மழை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சென்னை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் தமிழகத்தில் மழை குறைவாகவே பெய்துள்ளது. இந்த சூழலில் வங்கக்கடலில் உருவான பெங்கல் புயல் காரணமாக சென்னையில் ஒரு சில இடங்கள் கோரத்தாண்டவம் ஆடி வருகிறது என கூறலாம். சென்னையில் அநேக இடங்கள் கனமழை தொடர்ந்து நீடிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் கனமழை படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி சென்னையில் ஒரு சில இடங்கள் வெள்ள நீர் தேங்கி இருந்தாலும் பல இடங்கள் உடனடியாக வெள்ள நீர் அகற்றப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நேற்று இரவு சுமார் 8 மணி நேரம் சென்னையில் அருகே பெங்கல் புயல் கரையை கடக்க தொடங்கிய நிலையில் 3 முதல் 4 மணி நேரம் முன்னதாக கரையை கடக்க தொடங்கிவிடும் அறிவிக்கப்பட்ட நிலையில் பெங்கல் புயல் கரையை கடந்துவிட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பெங்கல் புயல் சென்னை அருகே கரையை கடந்த போது மரக்காணம் பகுதியில் சுமார் 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீச தொடங்கியது. இந்நிலையில் சென்னையில் இருந்து நகர்ந்து வந்த பெங்கல் புயல் புதுச்சேரி நோக்கி நகரத் தொடங்கி கரையை கடக்க உள்ளது. இந்நிலையில் அடுத்த 12 மணி நேரத்திற்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை முழுவதும் அதிகாலை வரை மழை பெய்துள்ளதாக காரணத்தினால் பல்வேறு இடங்கள் சுரங்கப்பாதை தற்காலிகமாக மூடப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள் கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் அதிக கனமழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதியிலும் இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி நாளை நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள், குறிப்பாக மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களும் நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியான அன்றைய நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.